யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
KAGITHA SAKTHI செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன்.
அம்பத்தூரில் நடைபெற்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா அதிமுக பொதுக்கூட்டத்தில் வி.அலெக்ஸாண்டர் அவர்கள் தலைமையில் தலைமை கழக பேச்சாளர் மணவை மாறன் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார்.
தனக்காக வாழாமல் உலகம் முழுக்க பறந்து கிடக்கக்கூடிய ஒன்பது கோடி தமிழர்களுக்காக வாழ்ந்த அந்த இதய தெய்வங்களை வணங்கி நான் பேச எழுகிறேன். நம்முடைய எழுச்சி தமிழர் எண்ணங்களும் உருவங்களும் அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. நான் ஒரு ஐந்தாறு நாட்கள் முன் தொடர்பு கொண்டேன். ரெண்டு நாளைக்கு என்ன அவர் தொடர்பு கொள்வார். வந்தப்ப கூட எப்ப போன் அடிச்சாலும் போன் எடுத்துருவார். நான் வந்த உடனே கேட்டேன் எப்படின்னு, நீங்க போட்டீங்க அவரே வந்துருவாங்களே எனக்கு. இதை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகத்திரையை கிழித்து இரட்டை இலைக்கு உங்களை மகத்தான வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சாதாரண குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய பேச்சால் எழுத்தால் காங்கிரஸ் கட்சியிலே ஆலை அதிபர்கள், பஸ் முதலாளிகள், பண்ணையாளர்கள் இருந்த காலத்தில் பணம் கொடுக்காமல் தன்னுடைய பேச்சால் எழுத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடித்தார்கள். ஐம்பத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகம் பதினைந்து இடத்தில் வெற்றி பெறுகிறது. அறுபத்தி ரெண்டில் ஐம்பது இடம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக புரட்சி தலைவர்கள் ஒரு தொகையை காஞ்சிபுரத்துக்கு அனுப்புகிறார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? இளைஞர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பணம் கொடுத்தால் நான் தேர்தலில் இருந்து வாபஸ் வாங்கி விடுவேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போதெல்லாம் அஞ்சு பத்து, இப்பெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் ஓட்டு. அந்த பணம் செலவு பண்ணவில்லை. புரட்சி தலைவர்களிடம் மீண்டும் கொடுக்கப்படுகிறது. புரட்சி தலைவர்கள் சொல்லுகிறார்கள், அண்ணாவிற்கு சென்னையிலே ஒரு வீடு வாங்கி வாங்கி கொடுங்கள். நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற சின்ன வீடு அண்ணாவுக்கு புரட்சி தலைவர் வாங்கி கொடுக்கணும். அண்ணா காஞ்சிபுரத்தில் நடேசன் டிரான்ஸ்போர்ட்ல தான் வருவார், முரசொலியில் உட்கார்ந்திருப்பார். மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியவர் தன்னுடைய பேச்சால். கொங்கு மண்டலத்திலே அந்த பெரிய கவுண்டர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்து பொதுக்கூட்டத்துக்கு ஊருக்குள்ளே போட விட மாட்டார்கள். ஊருக்கு வெளியிலே வயல் காட்டி நடைபெறும். பேரறிஞர் அண்ணா பேசியதற்கு பின்னால் அந்த தலைவர்கள் எல்லாம் அவருடைய உரையை கேட்பதற்கு ஊரை விட்டு வந்த காலம்.
மேற்கு பகுதி கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொன்னால் மனம் பதைக்கும், சொல்லவோ வாய் பதைக்கும். கண்ணன் தனிமையிலே தான் உறங்க போனானோ.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.